வரகலியார்.
ஆமாம் சார்.
வரகலியாரா?
வரகலியாறு வரகலியாறு.
வரகலியார். ஆ. வரகலியார் வந்து இது வந்து யானை கேம்ப்.
ஆமாங்க சார். முன்னாடி நம்ம அப்பா அப்பா பாட்டி பாட்டன் காலத்துலேருந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து இதுதான் இப்போ கேம்பே முக்க முப்பது முப்பத்தஞ்சு யானை இங்கே இருந்துச்சுங்க சார் முன்னாடி.
ஆ ஆ.
அப்போல்லாம் பயங்கரமாக ஆள் ஆனைங்களும் ஆளுங்களும் இருந்தாங்க.
ம் ம்.
அதுக்கு பிரிந்து இந்த இந்த கேம்பை விட்டு அப்புறம் அடுத்த கேம்பை நம்ம கோழிஞ்சி கொண்டு போனாங்க. ஆமாம் சார். அப்படி வந்துட்டு நம்ம இங்கே தான் ட்ரைனிங்கெல்லாம் நம்ம அந்த கூண்டில் போட்டு எல்லாமே நம்ம பழக்கி எடுத்து வைக்கணுங்க.
ம். ஆ. இவர் பேர் வந்து துர்கா.
ஆமாங்க சார்.
இது பொண்ணு.
ஆமாம், பொண்ணு.
ஆ ஆ ஆ, சரி.
ஆமாம். அப்புறம் அந்த ஆனைக்கு வேறு ஆனையை போட்டு அப்புறம் இது பண்ணாங்க சார். அந்த மாதிரிலாம் நம்ம ஆனைக்கு பாசம் நம்ம கொடுக்கணும். ட்ரைனிங்கு, மண்டி ஜோக், பார்ச்சலம், பாரப்பு, குலை, அதி ஆளை பண்ணுறது, ஆளை பண்ணி வேலை ஏறுறது, இதெல்லாம் நம்ம அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து நம்ம அதை இது பண்ணி கொடுக்கணுங்க.
ஆ ஆ. ம் ம் ம். ட்ரைனிங் தான். ஆ ஆ, சரி சரி. நீங்கள் எத்தனை வருஷமாக யானை பழகிக்கிட்டு இருக்கீங்க?
நம்மளை வந்து இப்போ பதினெட்டு பதினெட்டு வருஷம் சார். பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம் ஆச்சு. ஆ ஆ.
அப்போ நல்லா ஃபுல் ட்ரைனிங் முடிஞ்சுன்னா நம்ம வெளியில் வந்து நம்ம இது பண்ணி வச்சுக்குவோம்.
இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும் இல்லையா?
கேட்குங்க.
ஆ, அதுக்கு இது சொல்லிக் கொடுப்பீங்களா?
ஆமாங்க சார்.
என்னென்ன சொல்லி கொடுப்பீங்க?
இப்போ மணி ஜோக்குன்னா மணி ஜோக் பண்ணிக்கோங்க, பாருன்னா பார் பண்ணிக்கோங்க, அதி ஆளைன்னா அதி ஆளை பண்ணிக்கோங்க, குலைன்னா உட்கார்ற மாதிரி ரெண்டு காலை ஒரு காலை தூக்கிட்டு உட்கார்ற மாதிரி உட்காந்துக்கோங்க.
ம் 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 ம்
அப்படியெல்லாம் குலை என்னன்னாக்கா நின்றுக்கோங்க சார். அப்படி அந்த மாதிரி நின்றுக்கோங்க.
ம் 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 ம்.
அப்புறம் ஆளை என்னக்கா மேலே ஏறணும், மேலே ஏறி இறங்குற மாதிரி அந்த மாதிரி ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்து எல்லாமே வச்சுக்கிறோம். ஏற முடியாது. ஆமாம்மா, மேலே ஏறி உட்காரலாம், உட்காரலாம் உட்காரலாம் உட்காரலாம்.
மேலே ஏறி கொடுக்க உட்காரக்கெல்லாம் பழக்கியிருக்கீங்க.
ஆமாம்.
ஆ
ஆளை நல்லா நல்லா காலை மேலே தூக்கிங்க. அப்படி மேலே தூக்கி நம்ம இங்கே மேய்ச்சி இங்கே மேய்ச்சி நம்ம அப்படியே மேலே ஏறி உட்காந்துக்கணும்.
ஆ ஆ ஆ. நம்ம பேசுகிறதெல்லாம் அதுக்கு தெரியும் இல்லையா?
கேட்குங்க கேட்குங்க கேட்குங்க.
ஆ ஆ ஆ.
நம்ம சொன்னபடி அது செய்யும். ஆமாம்.
அதுக்கு லாங்குவேஜ் எது இருக்கா? அந்த மாதிரி மொழி எது இருக்கா?
அந்த மாதிரி மொழி இல்லைங்க. நம்ம வந்துட்டு வந்து ஜோ இதை தான் நம்ம தமிழில் தான் எல்லா பாஷையும் பழகி அதுதான் எல்லா பாஷையும் சேர்த்து கன்னடம், தெலுங்கு, அது அதெல்லாம் எல்லா பாஷையும் மொத்தமாக சேர்ந்து நம்ம தமிழ்லேயே அதை நம்ம இங்கே கூண்டில் போட்டு ட்ரைனிங்கு கொடுக்குறோம்.
ம்.